அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி புதிய மாற்றம் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக மற்ற வகுப்புகளுக்கும் தேர்வுகள் முன்கூட்டியே நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பள்ளிகள் மீண்டும் எப்போது தொடங்கும் என்ற கேள்வி பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஜூன் நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் ஆறாம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை சமீபத்தில் வெளியிட்டது. இந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதாலும் மேலும் ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை பள்ளிகள் துவங்கினால் அடுத்த ஒரு நாள் தான் பள்ளிகள் இயங்கும் என்பதால் ஜூன் பத்தாம் தேதி திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு தேதியில் மீண்டும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பள்ளி மாணவர்களுக்கு போக்குவரத்து துறை முக்கிய அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளது. அதில் பள்ளிகள் திறந்தவுடன் மாணவர்களுக்கு புதிய பஸ் பாஸ் வழங்குவது சாத்தியமில்லை. எனவே புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை பள்ளி மாணவர்கள் பழைய பஸ் பாஸை காட்டி பேருந்துகளில் பயணிக்கலாம். அதாவது புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை பள்ளி மாணவர்கள் தங்களுடைய பள்ளி அடையாள அட்டை மற்றும் பழைய பஸ் பாஸை காட்டி அரசு பேருந்துகளில் கட்டணமின்றி பயணம் செய்யலாம். மாணவர் சேர்க்கை முடிந்த பின் கணக்கெடுத்து மாணவர்களுக்கு புதிய பஸ் பாஸ் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளது.